பாண்டிய மன்னன், தூங்கா நகரம், மீனாட்சி அம்மன் கோவில், மல்லி, கள்ளழகர் இப்படி பல பெருமைகளுக்கு சொந்தமான Madurai இப்போ எப்படி இருக்கு தெரியுமா? வரலாற்று ரீதியா Madurai யின் பெருமை உலக அளவுல பெரிய உயரத்துல இருக்கு. அதோட சேர்ந்து இப்போ அசுத்தமான நகரம் என்ற பெருமையும் சேர்ந்திருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? இவ்வளவு கேவலமான ஆட்சி நடத்துற இந்த திமுக அரசு தான் இதுக்கு முழு பொறுப்பு. Madurai யோட எம்பி திமுக கூட்டணியை சேர்ந்தவர். திமுக அமைச்சரவையில 2 பெரிய அமைச்சர்கள் Madurai யை சேர்ந்தவங்க. Madurai மேயர் திமுக, துணை மேயர் திமுக கூட்டணி. 100 கவுன்சிலர் வார்டு கொண்ட Madurai யில 67 கவுன்சிலர்கள் திமுக கூட்டணியை சேர்ந்தவங்க. இப்படி ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் திமுக தன்னோட கைக்குள்ள வச்சிருக்கு. ஆட்சிக்கு வந்தா அதை செய்வோம் இதை செய்வோம்னு பொய்யான தேர்தல் வாக்குறுதி கொடுத்து மக்களை ஏமாத்தி ஆட்சிக்கு வந்த திமுக இப்ப அவங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. வேலை என்னன்னு தானே கேக்குறீங்க? மாநகராட்சியில வரி ஏய்ப்பு செஞ்சு ரூபாய் 200 கோடிக்கு மேல ஊழல் பண்ணிருக்காங்க. அதனாலதான் மேயர் இந்திராணி சமீபத்துல ராஜினாமா பண்ணாங்கன்னு கூட சொல்றாங்க. திமுக அமைச்சர் மூர்த்தி பத்திரப்பதிவு துறையில கட்டிங் இல்லாம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண விட மாட்டாராம். இப்படி ஒட்டுமொத்த கூடாரமும் கொள்ளையடிக்கிறதுலயும் ஊழல் பண்றதுலயும் தான் முனைப்பு காட்டுறாங்க. Madurai யோட வளர்ச்சிக்காக இந்த திமுக அரசு ஒண்ணுமே செய்யலன்னு தான் சொல்லணும். திரும்புற இடம் எல்லாம் குப்பை, மாநகர் முழுவதும் துர்நாற்றம். இதோட விளைவு இந்திய அளவுல அசுத்தமான மாநகர் லிஸ்ட்ல இப்போ Madurai தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ். மத்திய அரசு வெளியிட்ட ஸ்வச் சர்வேக்ஷன் 2025 ரிப்போர்ட்ல இந்தியாவின் மிக அசுத்தமான நகரத்தோட லிஸ்ட்ல 4823 பாயிண்ட் எடுத்த Madurai ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. 6822 பாயிண்டோட Chennai தேர்ட் பிளேஸ்ல இருக்கு. இந்த பாயிண்ட்ல எப்படி கொடுக்குறாங்கன்னா கார்பரேஷன் ஒர்க்கை வச்சுதான். அதாவது எல்லா வீட்லயும் வந்து குப்பையை ப்ராப்பரா எடுக்கிறாங்களா, குப்பைய வெட் வேஸ்ட் ட்ரை வேஸ்ட்னு தனித்தனியா பிரிச்சு எடுக்கிறாங்களா, குப்பைய கம்போஸ்ட் பயோமெத்தனேஷன் செய்யற பிளான்ட் ஒர்க் பண்ணுதா, பிளாஸ்டிக் வேஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் வேஸ்ட் ப்ராப்பரா டிஸ்போஸ் பண்றாங்களா, இந்த ஒர்க்லாம் ப்ராப்பரா நடக்குதான்னு கார்பரேஷன் ரிப்போர்ட் கொடுக்கணும். இதுதான் ஃபர்ஸ்ட் லெவல். செகண்ட் லெவல்ல ஒரு சர்வே டீம் மக்கள் கிட்ட டைரக்டா வந்து ஃபீட்பேக் கேட்பாங்க. தேர்ட் லெவல்ல குவாலிட்டி கவுன்சில் ஆஃப் இந்தியா அப்படின்ற ஏஜென்சி டைரக்டா வந்து ஆய்வு பண்ணுவாங்க. இந்த 3 லெவலை வச்சுதான் மார்க் கொடுப்பாங்க. அப்படி கொடுத்த மார்க்ல தான் இந்தியாவோட அசுத்தமான நகரத்துல Madurai ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. இப்படி ஒட்டு மொத்தமா திமுக அரசு செஞ்ச ஊழலோட தாக்கம் தான் அசுத்தமான நகரப்பட்டியல்ல Madurai ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. இதே மாதிரி அப்டேட்டடான நியூஸ் பத்தி தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.